அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுவாதி. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வித்யாசாகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை கணக்கு பதிவியல் மற்றும் வணிகவியல் துறையைச் சார்ந்த மாணவி. தமிழே என் மூச்சு, அதுவே என் பேச்சு. தமிழ் தாயிற்கு முதற்கண் வணக்கம். இங்குள்ள அனைவருக்கும் அன்பின் வணக்கம். பேசவல்ல திறனை வழங்கிய இயேசு அல்லா சிவனை வணங்கி முப்பெருந்தெய்வங்களை பணிந்து முக்கனியினை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் நல்லதொரு விருந்து. நான் இன்று ஏற்றி பேச கொண்ட தலைப்போ புதுமை பெண். அன்று அடுப்பூதியவள் இன்று அரபு நாடு செல்கிறாள். தொடரட்டும் இவள் நீண்ட பயணம். பல தேசியம் கடந்தும் இவள் சுதேசியம் வெல்லட்டும். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்தவள் இன்று எல்லா திசைகளிலும் திசை காட்டியாக திகழ்கிறாள். திரியட்டும், தீச்சுடராய் எரியட்டும். பள்ளி வாசல் அறியா பேதையாய் இருந்தவள் இன்று பல பாட புத்தகங்களில் தவிர்க்க முடியாத பல இடங்களில் பாடமாக இருக்கிறார். இவள் படரட்டும், பறந்து செல்லட்டும். சடங்கு சம்பிரதாயங்களில் சட்டை இழந்த இவள் இன்று சாதனை சாட்டையை எட்டு திக்குளும் சுழற்றி அடிக்கிறாள். அடிக்கட்டும், சிலர் அடங்கட்டும். விதி என்று அழுது நொந்து போன அவள் இன்று வீதி எங்கும் வீர நடை போடுகிறாள். துளிரட்டும், மலரட்டும், மரமாகட்டும். கட்டுப்பாடுகளுக்குள் களையிழந்த அவள் இன்று காட்டாற்று வெள்ளமாய் கரை உடைத்து வருகிறாள். உடையட்டும் தடை, உடைப்படட்டும் தடைகள். சிங்கப்பெண்ணே, உன் அக்னி சிறகுகளை விரித்து இன்னும் பல சாதனைகள் புரிந்து இந்த பூமியை நீ ஆழ்வாய் என்று கூறி இறுதியாக, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும். முயற்சி எப்பொழுதும் என் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சில் முடிவில் நன்றி சொல்வது என் வழக்கம். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.